GST வரி குறைப்பானது பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த கரு கருத்து. பாலுக்கான வரி இப்பொழுது பூஜ்ஜியமாக மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் தானியங்களுக்கான வரி இப்பொழுது பூஜ்ஜியமாக இருக்கின்றது. இவற்றையெல்லாம் பொதுமக்கள் வரவேற்கின்றார்கள்.
பெரிய நாங்கள் ரிஃபார்மை கொண்டு வந்துட்டோம், எல்லாமே அதில் ஒரு மாற்றத்தை இந்தியா தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து இது மாறுபட்டதல்ல என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் அதே போல் சேமிப்பு எங்கேருந்து வரும்? ஏற்கனவே உங்கள் பாக்கெட்டில் இருந்ததை பிடுங்கி வச்சுருக்காங்க, இப்போ அதை திரும்ப கொடுக்குறாங்க. அதுதான் உங்கள் வாழ்வாதாரமாக இருந்தது. உடனே அதில் எப்படி மாற்றம் வந்துடும்? ஒரு நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, ஒருத்தர் பிக் பாக்கெட் அடிச்சிட்டாரு, அடித்த பிக் பாக்கெட்டில் ஒரு பத்து ரூபா திருப்பி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அஃப்கோர்ஸ் கிடைச்சது லாபம்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அதை திருவிழாவை கொண்டாடுவீங்களா? இப்போ மக்களுக்கு குறைந்த விலையில் பொருள் கிடைக்குதே, அதை ஏன் நீங்கள் கொஸ்டின் பண்ணுறீங்க? ரைட்டு. நான் என்ன கேட்குறேன், இந்தியாவினுடைய வரலாற்றில் சுதந்திர இந்தியாவில் ஒருத்தர் கூட அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டதில்லை, வரி போட்டதில்லை, கோதுமைக்கு போட்டதில்லை. நீங்கள் அஞ்சு சதவீதம் போட்டிருக்கீங்க, அதை கைவிட்டீங்களா? இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு நீங்கள் போட்ட வரியை கைவிட்டிருக்கீங்களா? என்ன பைத்தியக்காரத்தனம் இது? வந்து எல்லா சத்த மக்கள் ஒவ்வொருத்தரும் என்ன நினைச்சுப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, ஏதோ தெரியல ஊரே கொண்டாடுது, நமக்கு மட்டும் வரி குறையல போல இருக்கு, மீதி எல்லாருக்கும் குறைஞ்சிருக்குன்னு நினைச்சுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ அடிப்படையில் எந்த விதமான நியாயமும் மற்ற முறையில் அப்போ இது உண்மையிலே இருந்தால் இது இன்னொரு வகையில பிரதிபலிக்கணும்ல. ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குடும்ப சேமிப்பு என்பது மிக குறைவாக ஜிடிபியில அஞ்சு புள்ளி ஒன்று சதவீதமா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இருந்தது. போன வருஷம் அஞ்சு புள்ளி மூணு. இது எவ்வளவு சதவீதம்? இது எத்தனை ஆண்டுகள்ல மிக குறைவு? ஐம்பது ஆண்டுகளில், அரை நூற்றாண்டுகள் இல்லாத அளவிற்கு வறுமையில் தள்ளிவிட்ட பிறகு ஒரு சின்ன அளவுக்கு ஒரு நிவாரணத்தை தள்ளிவிட்ட, நிவாரணம் தீர்வு கிடையாது, நிவாரணத்தை கொடுத்ததாக சொல்றீங்க, அது உண்மையை சொல்லப்போனால் அது நிவாரணமே இல்லை என்றுதான் சொல்லணும். எனவே பொருட்கள் குறைந்த விலையில் கிடைப்பது என்பது ஒரு வம்மாத்தை தவிர அடிப்படையில் உண்மையான நிலைப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லணும்.